ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ புதன் வந்து அறிவை கொடுப்பார். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த அசுரகுரு அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துலேயும் திருப்தி வேணும். திருப்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போது கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கார். கன்னி ராசியில் ஏன் நீச்சம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கன்னி ராசியில் புத பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அறிவு நிறையா இருக்கிற இடத்துல சந்தோஷம் அப்படிங்கும்போது உழைப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பு, இப்போ ஒன்றும் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறோம், உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிஸ்டத்துலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் ஏதோ நம்ம ஒரு மொபைலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை சிஸ்டத்தில் எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருப்போம், அதான். ஆனால் அதே பார்த்திங்கன்னா அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இதுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் கோவிலுக்கு போனால் கூட சந்தோஷம்தான். ஆக இந்த சந்தோஷங்கும்போது சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக அந்த இடத்துல அறிவு அதிகமாகிறதுனால சுக்கிர பகவானோட இது கம்மியாயிடுறது, நீச்சம். இந்த துலாம் ராசிக்கு வரும்போது அவர் ஆட்சி அமைச்சிடுறார். ஏன்னா உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா எப்போவுமே கன்னியில் நீச்சம் அப்படின்னாலே மீனத்தில் உச்சம். எல்லா கிரகங்களுக்கும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல நீச்சமாகறாரோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஏழாம் இடத்துல உச்சமடைவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 19/9/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 26 நாட்கள் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் இருந்து நம்ம குடுத்தனம் பண்ணுறது எப்படி, சொந்த வீட்டில் இருந்து குடுத்தனம் பண்ணுறது எப்படி? சொந்த வீடு அப்படிங்கும்போதே ஆக்சுவலாக பார்த்தா எல்லாருமே பூலோகத்துக்கு குத்தகைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ வருஷம் குத்தகைன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக? எவ்வளோ வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதே இந்த இடத்துல இருக்கும்போது வீடு, ஒரு சொந்த வீடு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் வந்து சூப்பராக ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் அவரோட ட்ராவல் பாயிண்ட். ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியும் 9 பாதங்கள் 3 நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒரு ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4, அப்புறம் சுவாதி 4 பாதங்கள், அடுத்து விசாகம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. ஆக 9 பாதத்தில் அவர் டிராவல் பண்ண போகிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவோட நட்சத்திர சாரம், அடுத்தது குருவோட நட்சத்திர சாரம். அந்த வகையில் 26 நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கும் சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த பதிவு, ஒவ்வொரு பதிவும் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் ஸ்பெஷல் பதிவெல்லாம் நிறைய வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதேமாரி வணங்க வேண்டிய தெய்வம் என்ன பண்ணினா ஒவ்வொரு ராசிக்கும் கடன் சுமை குறையும். ஏன்னா எல்லாருக்கும் கடன் இருக்குது. ஏன் இந்தியாவே கடனில் தான் இருக்குது, தமிழ்நாடு அதுக்கும் மேலே எல்லாரும் கடனில் தான் இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்குது. அந்த கடன்கள் குறையிறதுக்கு ஒரு பதிவுகள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போவே உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ உங்களுக்கு வந்துடும். அதை பாருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். ஏன்னா இப்போ 12 ராசிக்காரர்களும் எங்களோட நேயர்கள் தான். அந்த அத்தனை நேயர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு. நாங்கள் இதை வந்து பூஸ்டப் பண்ணி சொல்லலை. நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணும், பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆக அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களோட வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோககரமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவு ஆரம்பிக்கலாமா? எனதுருமை simma rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஏன்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. எப்போவுமே முயற்சி எடுத்து ஒரு வேலையை செஞ்சோம்னா அந்த உழைப்பு வீண் போகாது, ஜீவனம் விருத்தி அடையும். கரெக்டாக? இதை தான் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன். உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதியும் இவர் தான், ஜீவனாதிபதியும் இவர் தான். அதனால தான் இந்த simma rasi அன்பர்கள் ராசிநாதன் சூரிய பகவான் கடுமையாக உழைப்பீங்க, ஆளுமை ஜாஸ்தி, ஒரு பவரான ஒரு இதில் தான் இருப்பீங்க ஸ்டேட்டஸில். அந்த வகையில் இந்த simma rasi அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களை தனவாக்கு குடும்பஸ்தானமாகி இரண்டாம் இடத்துல இருந்து கொண்டு சில பிரச்சனைகளை கொடுத்தார். ஏன்னா இரண்டாம் இடத்துல அவர் நீச்சம், அதே சமயம் கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெற்றாலும் நீச்சமடைந்ததால் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்களை அவ்வளவா கொடுக்கல. சில நேரங்களில் உங்களுக்கு தனவரவு தாமதமாக கிடச்சிது, அதுவே கொஞ்சம் பெரிய இது. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து அந்த பணத்தை கொடுத்துட்டா நமக்கு அந்த கடன் சுமை குறையும், இல்லைன்னா வட்டி, அந்த மாதிரிலாம் சில குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. அதுமாதிரி வாக்கு கொடுத்தா நிறைவேற்ற முடியல, கொஞ்சம் பிரச்சனைகள், ஆனால் கடைசியில் நிறைவேற்றுறீங்க. அது அடுத்தது. அதேமாதிரி குடும்பத்துக்கு கொஞ்சம் சில வேலைகள்லாம் செஞ்சீங்க. அந்த வகையில் அவர் இப்போ இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நீச்சமடைந்தவர் அதை விட்டு விலகி இப்பொழுது சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல, அதாவது இந்த சகாயாதிபதி சகாயஸ்தானத்திலேயே ஆட்சி அமைத்து 26 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். அதுவும் சகாயாதிபதி மூன்றாம் இடத்துல அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்காகவே வராரு உங்களுக்கு. அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க, முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. எப்போவுமே அதான் நான் சொல்லுவேன், எப்போவுமே ஒரு விதை போட்டிங்கன்னா ஒரு செடி தான் முளைக்கும். கரெக்டாக? ஒரு விதை போட்டால் 10 செடி முளைக்காது, லாஜிக். அதேமாரி 10 விதை போட்டால் 10 செடி முளைக்கும். பட் அதில் உங்களுக்கு பலன்கள் கொடுக்கக்கூடியது ஒரு 4வது உங்களுக்கு கிடைக்கும். மீதி 6 சரியாக இல்லைனாலும் 4 உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி முயற்சிகளை நிறைய மேற்கொள்ளுங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயும் முயற்சிகளை விடவே விடாதீங்க. விடா முயற்சி வெற்றியை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படியே போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. சில பேர் வந்து அவங்களோட வீட்டு விசேஷத்தில் முதல் ஆளாக நிற்பீங்க, நின்று நிறைய வேலை செய்வீங்க. அதுக்காகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் இருக்கும். அதேமாரி சமூகத்துலேயும் உங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்கும். ஏன்னா ஒரு இதுவாக நீங்கள் வேலை செய்வீங்க. அடுத்தபடியாக இந்த சகாயஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த சகாயாதிபதி உங்களோட முயற்சிகளை உத்தியோகத்தில் அப்படியே முன்னேற்றுவார். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு செய்வீங்க. அதனாலேயே உங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அந்த உயர்வுகள் வந்தாலே சந்தோஷம். கரெக்டாக? இப்போ ஒன்றில் ஒரு 20,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்கன்னா திடீர்னு 22,000 அப்படின்னா சந்தோஷம் தானே சுவாமி, சொல்லுங்கள்.
10% இன்க்ரீஸ் ஆகுது, சந்தோஷம். அதுமாதிரி சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளாக வாங்குவீங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த simma rasi யை சேர்ந்த அரசியல்வாதிகள்லாம் நோட் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். அதேமாதிரி கலைத்துறை நண்பர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். சரியா? 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் 4/9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் சொத்து சேர்க்கை சில பேருக்கு உண்டாகும். ஏதாவது ஒன்று வாங்குவீங்க, ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஏதாவது ஒன்று வருதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள் இப்போ உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்திலும் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களுக்கு தேடி வரும். பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி, விடாமுயற்சி உங்களை பெரிய அளவில் பேசப்படும், பெரிய அளவு. ஏன்னா ராகுனாலே பிரம்மாண்டம் தான். பிரம்மாண்டம், அண்டம்ங்கிறது வேற, பிரம்மாண்டம் வேற, பெருசு, அண்டத்திக்கும் மேலே. அப்படி அந்த அளவுக்கு ஒரு யோசனை உங்களுக்கு வரும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், ஏன் குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஏதாவது வாங்கலாம்னு தான் யோசனை பண்ணுவீங்க. அதுமாதிரி வீடு வாங்கணும்னு யோசிச்சுங்கன்னா கூட கொஞ்சம் பெருசாக வாங்கலாமே, இந்த மாதிரி இடத்துல வாங்கலாமே அப்படின்லாம் ஒரு யோசனை வரும். அதை வந்து அப்ளை பண்ணக்கூடிய ஒரு யோக காலம் இது, எடுத்துக்கோங்க. 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 5/8 குடைய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் ட்ராவல் பண்ணுறார். சூப்பர். எடுக்கிற காரியங்கள் இப்போ உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். இந்த குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு வியக்க வைக்கும். அப்பா, ஏன்னா அவங்களாம் ஒரு விளையாட்டு அதில் ஒரு பதக்கம் வாங்குறாங்க, மேடலை வாங்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதேமாதிரி சில பேருக்கு ஆன்மீக விஷயங்கள், புனித பயணங்கள், குலதெய்வ பிரார்த்தனைகள் இதெல்லாம் அருமையாக நிறைவேறும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க போகிறோம். பெரிய அளவில் ஒன்றும் பாதகங்கள் வராது. வீண் வம்பு வழக்குகள் வரலாம். அதனால் அவங்க ஏதாவது அனாவசியமான பேச்செல்லாம் குறைச்சாலே போகிறோம். எப்போவுமே அனாவசியமான பேச்சு தாங்க பிரச்சனை.
அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கரெக்டாக இருங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ. ஒரு 2 பேருக்கு, ஒன்றும் பெருசாக இல்லை, 2 பேருக்கு ஒரு டிஃபன் வாங்கி கொடுங்க. ஒரு 2 இட்லி 4 இட்லி அவ்வளோதான். ஒரு 2 பேருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே உங்களது சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் சகாயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 26 நாட்களும் ஆட்சி அமைத்து உங்களை பெரிய அளவில் பேச வைப்பதற்குண்டான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.